சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் அயலக தமிழர் தின விழா தொடங்கியுள்ளது. தமிழ் வெல்லும் என்ற தலைப்பில் அயலக தமிழர் தின விழா சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இதில் இலங்கை, மலேசியா, இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட ஐம்பத்தி எட்டு நாடுகளில் வசிக்கும் தமிழக வம்சாவளியினர், கவிஞர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இருநூற்று பதினெட்டு சர்வதேச தமிழ்ச் சங்கத்தினர், நாற்பத்தி எட்டு பிற மாநில தமிழ்ச் சங்கத்தினர் பங்கேற்றனர். இவ்விழாவில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, பழனிவேல் தியாகராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, கவிஞர் வைரமுத்து ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிலையில் அயலக தமிழர் தின விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
உலகம் யாவும் பறந்தாலும் உன்னால் தமிழே வெற்றி பெறும். நாட்டை தாண்டி இருந்தாலும் தொப்புள் கொடியை பிரிந்தாலும் உனக்கும் எனக்கும் ஓர் ரத்தம், தருவோம் தமிழுக்கு உயிர் மொத்தம். நாட்டை தாண்டி இருந்தாலும் தொப்புள் கொடியை பிரிந்தாலும் உனக்கும் எனக்கும் ஓர் ரத்தம், தருவோம் தமிழுக்கு உயிர் மொத்தம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அயலக தமிழர் நலனுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறினார். அயலக தமிழர் நல வாரியம் மூலம் வேலை வாய்ப்பு வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதற்கு தீர்வு காணப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
அயலக தமிழர்கள் நலனில் நம்முடைய கழக அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. அதற்கு உதாரணமாகத்தான் அயலக தமிழர் நலவாரியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பண்டைய காலத்தில் தமிழர்கள் உலகெங்கும் பரவி வாழ்ந்தார்கள். அதை போன்ற ஒரு நிலை கடந்த இருபது ஆண்டுகளில், இருபத்தைந்து ஆண்டுகளில் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. முன்பை விட இப்பொழுது நம்முடைய தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் படிப்பதற்காகவும் பணிகள் வேலை பார்ப்பதற்காகவும் பல்வேறு நாடுகளில் நீங்கள்லாம் தங்கியிருக்கின்றீங்க. எங்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும் தமிழ் பேசுகின்ற மக்களை காண முடிகின்றது. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தைந்து நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த துறையை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கியது.